இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தை. ஸோ இன்றைக்கி வந்து லைவ் வந்து ரொம்ப லேட்டாக போடுறோம். வீடியோஸ் வந்து இன்றைக்கி எடுத்து முடிக்கவே நமக்கு வந்து லேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாரம் வந்து சந்தை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கம்மியான அளவு தான் வந்து மாடு வந்துருந்துச்சு. கன்றுங்க வந்து நிறைய வந்துருந்துச்சு, வளர்ப்பு கன்றுங்க, கைக்கறவை சினை மாடு. ஸோ ஒரு மீடியமாக வந்துருந்துச்சு. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக வந்து போச்சு. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வந்து போச்சுங்க. நல்லா டாப் குவாலிட்டி ப்ரீடுங்கெலாம் வந்துருந்துச்சு இந்த வாரம். 20 லிட்டரு, 25 லிட்டரு, ஸோ அந்த மாதிரி வந்து கறக்கக்கூடிய மாடுங்கள்லாம் வந்துருந்துச்சு. வீடியோஸ் வந்து எடுத்திருக்கோம் ஓரளவுக்கு. வளர்ப்பு கன்று ஃபுல்லாக எடுத்திருக்கோம். ஸோ கை கறவை சினை மாடு, ஸோ அது கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கோம் இந்த வாரம். ஏன்னா வந்து மாடுங்க வரவு கம்மி, அதனால் வந்து எடுத்திருக்கோம், முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கோம். ஸோ இதுங்கெல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்க மாடுங்க, கை கறவை மாடு கன்று இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடுங்க இந்த ஏரியாவில். இங்கே இன்றைக்கி லேட்டு தான் ப்ரோ லைவ். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோஸ் எடுக்கவே. ஏன்னா வந்து வளர்ப்பு கன்றே நமக்கு லேட் ஆகிடுச்சு. இந்த வாரம் கம்மியாக தான் வந்துருந்துருக்கு மாடு. கை கறவை சனா மாடு ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் வந்துருந்துச்சு. அடுத்த வாரம் வந்து ஃபுல்லாக வரும் மாடுங்க. எல்லாம் இதுங்களாம் கை கறவை தான் போல். ஜெர்சி எல்லாம் விலை கேட்கல, நம்ம அப்படியே கேட்போம் எப்படி சொல்கிறாங்க நேற்று. கைப்பால், கைப்பாலையா பல்லு கடை வச்சுருக்கு. ஸோ கைப்பால் தான். எவ்வளோ இருக்குது பாலையா?
6 5
15. நம்மளது எந்த ஒரு
புதூர்.
வியாபாரிங்களா நீங்கள்? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒரு 54 சொல்லுது.
54. சனையாக இருக்கா இல்லை சனை கிடையாது? சரி சரி சரி. எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்? எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒன்று தான்.
இது ஒன்றே கொண்டாந்து அதே விற்கல. சரி சரியா. மாடு அதிகமா இல்லை கம்மியா எப்படி என்ன?
அதுக்குன்னா
ஆ ஆ சரி சரியா. உங்கள் பேர்?
பேர் மனோகரன்.
மனோகரன். சரியா சார். நல்லா இருக்கு மாடு. சொல்லியிருக்காங்க 50க்கு மேலே, அவ்வளோ விற்காது சொல்கிறாங்க. எப்படியும் நமக்கு வந்து ஒரு 8 9ஆச்சும் கிடைக்கும் நம்ம இதுக்கு. ரெண்டு வேலைக்கு ஒரு 30 ஒரு 30 35 வரைக்கும் போகும் வேலை. பேசி வாங்கலாம், ஆனால் அதை விட கம்மியெல்லாம் தர மாட்டாங்க. ஒரு 30லாம் 35 வரைக்கும் போகும். ஆனால் ஒரு 50க்கு மேலே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஜெர்சி தான், நல்லா சின்ன மாடு. இது நல்லா இருக்குது பாருங்கள். என்ன பல்?
யார் ஓனரு?
என்ன பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல். எத்தனை கொண்டு வந்த இந்த வாரம்? எத்தனை கொண்டு வந்தீங்க?
7.
7. எல்லாம் வித்துச்சா?
ஆ, எல்லாம் வித்துருச்சு. இது ஒன்றாங்க.
பரவாயில்லையா அந்த வாரம்?
ஆ, ஏதோ சுமார்.
ஆ, கைப்பால் அது எவ்வளோ இருக்குண்ணா பால்?
கைப்பால். பால் 10 லிட்டர் வருது.
10 லிட்ரு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
30,000 சொல்கிறேன், அதுக்கே யாரும் கேட்க மாட்டேன்.
அதே கேட்கலையா? பல்லு 6 பல்லு வச்சிருக்கு.
பல்லு 6 பல்லு.
சரி சரி. எல்லாம் ஜெர்சி தான் கொண்டு வந்தீங்களா? ஆ, எல்லாம் கொண்டு வந்தீங்க. இது ஒன்று மட்டும் லாஸ்ட்டாக இருக்குது. சரி சரி. ஸோ சொல்லியிருக்காங்க 6 பல்லு, பேசி வாங்கலாம் அனுசரித்து.
இதுங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வேஸ்ட்டு தான். சின்ன கன்று இதெல்லாம் சின்னலே சன ஊசி போட்டு இருப்பாங்க, அதனால் மாடு பலியில். இதுவே குட்டி மாடாக இருக்குது. Hi bro, hi bro, hi bro. இதெல்லாம் ஒரு 2 லிட்டரு கறந்தாலே அதிசயம். நாட்டு மாடு மாதிரி கறக்கும் பால். ஸோ லைவ்லேயே வந்து விலை கேட்போம். ஸோ ஏன்னா வந்து இந்த வாரம் வந்து வீடியோஸில் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்காது, அதுலேயும் விலை வரும். ஸோ லைவ்லேயும் அப்படியே கேட்டுருவோம். இல்லை கைப்பழ தான் இந்த ஏரியாவில் இருக்கிறது, இங்கே இருக்கிறது. ஸோ இங்கே பார்க்குறீங்க பாருங்க, இது வந்து வாங்கிட்டாங்க 35,000க்கு. 2 பல்லு 10 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்களாம். வியாபாரம் முடிஞ்சிருச்சானா 35 என்னமோ வாங்கியிருக்கிறாங்க. ஒரு 3 மாதம் ஆயிருக்கு கண்ணு போட்டுனாங்க. தெரியல, அது காலியாக இருக்குது சந்தை. வியாபாரம் முடிஞ்சிச்சு, அவ்வளோ சந்தை கலைஞ்சிருச்சு. எப்பயுமே வந்து 9 மணி வரைக்கும் தான் சந்தை வந்து ஓரளவுக்கு 8:30 வரைக்கும் விறுவிறுப்பாக போகும். 9 மணிக்கெல்லாம் சந்தை சுத்தமாக கலைஞ்சிரும். அதனால் வந்து சீக்கிரமாக வந்துடுங்க. 6 மணிக்கு கரெக்டாக அந்த சந்தையில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் நல்லா மாடை எடுக்கலாம். ஸோ இந்த இங்கே இருக்க பாருங்கள், இதுங்கெல்லாம் வந்து ஒரு 25, 26 ஸோ அந்த ரேஞ்சில் போகக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம். இதெல்லாம் விலை கேட்டு இருக்கும் இந்த ஏரியாவில் இருக்கிறதெல்லாம். இதுங்கெல்லாம் வீடியோஸ் வரும். ஸோ இது வந்து ஜெர்சி தான், இது நல்லா இருக்குது. எவ்வளோ இருக்க தெரியல பால். எவ்வளோ இருக்கியா பால்?
காலையில் வாங்கியிருக்கிற போய் கறந்தாதான் தெரியும்.
வாங்கியிருக்கேன். எந்த ஊருக்கு போகுது?
அது இருமத்தூர் போகணும்.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
24 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
24. அவங்க எவ்வளோ சொன்னாங்க பால்?
அவங்க 5 லிட்டரு 6 லிட்டருன்றாங்க. அதெல்லாம் கன்ஃபார்ம் கிடையாது. நான் போய் கறந்து பார்த்தா தான் தெரியும்.
24 வாங்கியிருக்கீங்களா பல்லு?
பல்லு 4 பல்லு.
சரி சரி, ரெண்டாவது ஐத்தமா? சரி சரி. ஸோ வாங்கியிருக்காங்க 24க்கு. போய் கறந்தப்போ தான் தெரியுன்றாங்க. கம்மியாக தான் இங்கே இருக்கும். ஒரு 2 வேலைக்கே ஒரு 5-6 தாங்க இருக்கும். 24 ரெண்டாவது ஈத்து. இவ்வளோதான் உங்களுக்கு வந்து 20, 25 எடுக்கலாம். ஆனால் வந்து கறவை உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் குட்டி மாடு, இது நல்லா இருக்குது. போயிடுங்களா? எல்லாம் ஏற்றிட்டீங்களா? எல்லாம் ஏற்றிட்டீங்களா? ஆஹா. Hi bro, hi bro, hi bro. So வளர்ப்பு கன்று போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சினை மாடு கை கறவை. ஸோ அந்த வீடியோஸ் அப்லோடு பண்ணுவோம். அப்படியே பார்ப்போம். இந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக சன மாடு தான்.
ஹெவி சைஸ் இதுங்கெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் 20 லிட்டர் பால் கறக்கு. இதெல்லாம் ரேட்டு கேட்டுருக்கும் இந்த மாட்டோட விலையெல்லாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்லா ஹெவி சைஸு. இதெல்லாம் குறையாமல் உங்களுக்கு எப்படி 20 லிட்டரு தாராளமாக கறக்கும் இந்த மாடெல்லாம். நான் இன்னும் மடி வைக்கல, இன்னும் டைம் இருக்குது. ஆனால் கறக்கும் இதெல்லாம். ரெண்டும் எவ்வளோ சொன்னாங்கன்னா 2க்கு மேலே தான் சொன்னாங்க. ஜோடியாக 2 லட்சத்துக்கு மேலே தான். எப்படி உங்களுக்கு வந்து குறையாமல் ஒவ்வொன்றும் 1 லட்சம் பக்கம் வந்துடும். ரெண்டு மாடு எடுத்தீங்கன்னா குறையாமல் உங்களுக்கு வந்து 40 லிட்டரு கறவை. ஸோ இது விலையை வந்து கேட்டுருக்கோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதை வந்து பாருங்கள், சூப்பர் மாடு, தலை சைத்து நினைக்கிறேன். நல்லா மடி காம்பு.
ஒரு மாடு தானே.
ஸோ ஒரு சிவாஜி ஹெச்எப் இருக்காங்க, ஆலோ பிளாக்கு ஹெச்எப்பு. சில ஏபிஎஸ் எங்கே கிடைக்காது ப்ரோ. ஏபிஎஸ்னால் நமக்கு வந்து சிந்தாமணி, அதாவது ரேரு தான் காலை கண்ணெல்லாம். வந்து ப்ரீடு காலை உங்களுக்கு வந்து ஹெச்எப்லன்னா சிந்தாமணி அங்கே கொஞ்சம் ரேர் தான் ஏபிஎஸ் வரும். ஆனால் எப்பயாச்சும் 1 2 தான் வரும். இங்கே வந்து ஏதாச்சும் 1 2 ரேராக எப்பயாச்சும் வரும். அது இன்றைக்கெல்லாம் சொல்ல போனால் ஒரு காலக்கணக்கு கூட இல்லை ஹெச்எப்பில். இதுங்கெல்லாம் சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறது அவ்வளோ. இவங்களும் அதெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். சந்தை வந்து முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் பிடிச்சிட்டு போகிற இதில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து நல்லா வந்து 20 லிட்டர் கறவை எனக்கு வந்து ஹெச்எப் வேணும்னா ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 80லேருந்து 1 வரைக்கும் போயிடுதுங்க. குறையாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90, 95, 1 அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். அது அந்த மாறுபாடு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 1, 1, 1, 5 வரைக்கும் போகும். ஹெவி சைஸ் ப்ரீடு, ஆனால் கறவை எப்படி கிடைக்குன்னு தெரியாது. சரியான சைஸு. கை கறவை எடுத்திருக்கோம் ப்ரோ வீடியோஸு. ஃபஸ்ட்டு லைவ் அங்கிட்டு தான் வந்தோம். கை கறவை பார்த்துட்டு இந்த சைடு வந்திருக்கோம். லைவ் ஸ்டார்ட் பண்ணதே கை கறவையிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இதெல்லாம் சின்ன மாடு, குட்டி மாடு. இதெல்லாம் விலை கேட்டு இருக்கும் இந்த மாட்டோட விலையெல்லாம். எல்லாம் வீடியோஸில் வரும். 10 லிட்டர் கறவை சொல்லியிருக்காங்க இதெல்லாம். 2 புல்லு.
ஸோ நல்லா சந்தை தான், தாராளமாக நீங்கள் வரலாம். மாடு எடுக்கிறீங்களா இங்கே. ஸோ விலையும் ஓரளவுக்கு வந்து ஏதோ ஓரளவுக்கு அனுசரித்து தருவாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து 1 லட்சத்துக்குள்ளேயே வாங்கலாம் தாராளமாக இங்கே இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும். எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகிற மாடுங்க இதுங்க. தாராளமாக உங்களுக்கு வந்து 80 90நாலே நல்லா 20 லிட்டர் கறவை மாடே எடுக்கலாம். இல்லை இதெல்லாம் நல்லா கறவை கிடைக்கும் இந்த மாடெல்லாம், சன மாடு தான். ப்ரைஸ் ப்ரோ கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோடு பண்ணுவேன், அதை வந்து பாருங்கள். இதுலேயும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்லாம் கேட்டு இருக்கோம். கை கறவை இந்த மாதிரியெல்லாம் கை கறவை எப்பயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். கை கறவை 20,000த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்ரு ஒரு 7 லிட்டரு கறவையில் வந்து கிடைக்கும். ஒரு 30 35 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஈத்து ரெண்டாவது ஈத்து ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய கை கறவை கிடைக்கும். ஒரு 35,000க்கு நல்லா ரெண்டாவது ஈத்தில் கை கறவை 4 பல்லு அந்த ரேஞ்சில் எடுக்கலாம் 35,000த்துக்கு. இது வந்து காரியமங்கலம். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே கைப்பால் தான். இதெல்லாம் வந்து 25 30 35 வரைக்கும் இந்த மாதிரி மாடுங்கள்லாம் போதுங்க. பூரா ஜெர்சியாக வச்சுருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாம் வாங்கிட்டாங்களா இல்லை சேல்ஸ் என்னன்னு தெரியல. எல்லாம் குட்டி போட்டு இருக்குங்க 3 மாடு. ஸோ புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வீடியோஸ் வந்து நிறைய போடுவோம், அப்லோட் பண்ணுவோம் எடுத்து. அதில் உங்களுக்கு வந்து விலையோட வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸும் இருக்கும். கன்று வந்து வளர்ப்புன்றது வந்து அந்த சைடு. ஸோ முடிஞ்சால் வந்து அப்படியே ஒரு ரவுண்டு பார்ப்போம் வாங்க. வளர்ப்பு கன்று எருமை ஒன்று இருக்குது பாருங்கள், கிடாரி. இதே வந்து கிடாரி தான். ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்து வளர்ப்பு கன்றுங்க இருக்கும். அதுங்களும் வந்து வியாபாரம் முடிஞ்சிட்டு இருக்கலாம், காலியாக இருக்குது. அதாவது அந்த 6 மணி 7 மணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இடம் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து நிற்குங்க கன்று. நல்லா காலியாகிட்டு இருக்குது. வளர்ப்பு கன்றெல்லாம் எடுத்தீங்கன்னா சூப்பரான சந்தை இது. வளர்ப்பு கன்றுக்கு எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சந்தைக்கு வரலாம். ஆனால் விலை கொஞ்சம் முன்னப்பட போகலாம். ஆனால் ப்ரீடு இருக்கும் அந்த மாதிரி கன்று. ஸோ பார்க்குறீங்க பாருங்க கன்றுங்க.
இதெல்லாம் சிவாஜி ஹெச்எப். இதெல்லாம் இன்னும் சேல்ஸ் ஆகாமல் இருக்குது.
வா சாமி, எங்களை எடுத்து போட்ட போடப்பா, நாங்களும் ஏதோ
லைவ் போயினுக்குது, லைவ் போயினுக்குது ஒரு கொஞ்ச நேரம். இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகும்போது இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சிருக்க கன்றுங்க. இது வந்து சன மாடு போல் எல்லாம் வாங்கியிருக்கிறது. பூரா வளர்ப்பு பண்ணுற இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். அந்த சைடு போனால் தான் உங்களுக்கு வந்து சன மாடு கைக்கறவை. ஸோ அவ்வளோதான், லைவ் முடிச்சுக்கிறோம். ஏன்னா நம்மளும் அவ்வளோதான் கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. வீடியோஸ் வந்து இன்றைக்கே வந்து 2 வீடியோஸ் அப்லோடு பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வளர்ப்பு ஃபஸ்ட்டு வீடியோஸாக வரும். வளர்ப்பு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வளர்ப்பு பண்ணுறது வாங்க போனீங்கன்னா வீடியோஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வர்றது நல்லது. ஏன்னா விலையில தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் வரலாம். பார்ப்போம் அடுத்த வாரம் இந்த ஒரு சந்தை.
அந்த 500 ரூபா உள்ளூர் 500 போனா அப்படின்னா என்னன்னா இப்படி பண்ற, என்னன்னா ஒரு அனுசரிச்சு போக மாட்டேங்கிற.